ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம கர்ணப்புறாவோட அப்டேட் தான். ரொம்ப எதிர்பார்க்காதீங்க, சின்ன அப்டேட் தான். நம்மளோட ஆளை பார்த்தோன்னே எப்படி உரு உருன்னு பாருங்கள். அவங்க எப்பயுமே அப்படி தான். வீட்டு உள்ள நம்ம ஆள் இந்த ஏன்னா வச்சுருக்கோம்ல, தீனியோ தண்ணியோ வைக்கலன்னா சவுண்டு விடுவாங்க. திரும்பி பார்த்தா எதனா ஒன்று இருக்காது. இதோ இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற பேரு சிக்கு பாருங்கள், வளர்ந்துருச்சு. இதை நான் எப்போ கடைசியாக சிக்கை காமிச்சேன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு பொரிஞ்சு கொஞ்ச நாளில் காமிச்சிருப்பேன். கலரே வராதப்போ தான் காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் வந்துருச்சு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெக்கை வெள்ளை, மண்டையில் கொஞ்சம் வெள்ளை, அந்த மாதிரி வந்துருக்குது. இந்த இன்ஸ்டாலாம் வாய்ஸ் வரும் பாருங்க ட்ரெண்டிங்காக, ரெக்கை வெள்ளை மண்டை வெள்ளைன்ட்டு அந்த மாதிரி ஒரு கலரில் வந்துருக்குது. இன்னொன்று வந்து ஃபீமேல் மாதிரி வரும்னு நினைக்கிறேன். இங்கே இப்போ தண்ணி குடிக்கிறது வந்து ரெக்கை வெள்ளை மண்டை வெள்ளையா, இங்கே தீனி சாப்பிட்டுன்னு இருக்கிறது வந்து ஃபீமேல் மாதிரி வரும்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி கல்பட்டில் அது உங்களுக்கு என்ன கலரில் வரும்னு தோணுச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு இது மாதிரி ஃபீமேல் மாதிரி வரும்னு தோணுது. இப்போ நம்ம மேல் வந்து கொஞ்சம் ப்ரௌன் சாக்லேட் அடிச்சிருக்குல்ல, அதனால் சாக்லேட்டும் வரும், ட்ரை கலர் மாதிரி ஆல்மண்ட் கலரில் வருமா அப்படின்ட்டு தோணுது. அது வளர்ந்தாதான் தெரியும். உங்களுக்கு பார்த்துட்டு எந்த கலரில் வரும்னு சொல்லுங்கள். அரிசி தான் சாப்பிட்டுங்கிறாங்க வேக வேகமாக. இப்போ தான் ஒரு 2-3 நாளாக தான் சிக்குங்க தீனி எடுக்க கற்றுக்குச்சு. இவ்வளோ நாளாக பேரண்ட்ஸ் தான் ஊட்டின்னு இருந்தது. அதுக்கப்புறமா ஒச்சக்கடலை கொடுத்தேன். இன்றைக்கி எல்லா புறாவுக்குமே ஒச்சக்கடலை கொடுக்குறேன். சரி, ரொம்ப நாள் ஆச்சா கொடுத்து, வேறு எதுவும் நம்மக்கிட்ட தீனி மக்காச்சோளம் கோதுமை இல்லை, அதனால் கம்பு தான் போட்டுன்னுக்கிறேன் டெய்லி. எப்பயாச்சும் இந்த மாதிரி அரிசி வைப்பேன், அதனால் ஒச்சக்கடலை கொடுத்தேன். சிக்குங்களும் பார்த்தீங்கன்னா ஒச்சக்கடலை சாப்பிட கற்றுக்குச்சு. வீட்டுக்குள்ளே இருக்கிற பேர் இது தான். இப்போ இதை நீங்கள் வந்து பறக்க விட்டு காட்டுன்னுவீங்க. அடுத்த கேள்வி அதுதான். நம்மளால் இனி இப்போதைக்கு பறக்க விட்டு காட்ட முடியாது. அதனால் இப்போ புதுசாக எப்படி சொல்கிறது, ஓல்டு ஃபாலோவர்ஸு ஓல்டு சப்ஸ்கிரைபர்ஸுக்கு நான் கர்ணப்புறாலாம் பறக்க விட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்களுக்கு நான் அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா அதில் இந்த புறாலாம், அதாவது பேரண்ட்ஸ்லாம் பறக்க விட்டு காமிச்சிருப்பேன் எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுதுன்ட்டு. நம்மக்கிட்ட இந்த பழைய கர்ணப்புறா எல்லாத்தையுமே பறக்க விட்டு காமிச்சிருப்பேன். அதை பார்க்காதவங்க வந்து அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை கொடுத்து பார்த்துக்கோங்க. இதுதான் Karna Pura Update. இப்போ நம்ம மேலே இருக்கான்ல, இப்போ இந்த கூண்டில் இவனோட அப்பா தான் அங்கே வெளியில் இருப்பான் பாருங்கள், இதே மாதிரி கலரில். ஆனால் அவன் கொஞ்சம் லென்த்தாக இருப்பான், இவன் கொஞ்சம் ஷார்ட்டாக இருப்பான். ஏன்னா அவங்க அம்மா மாதிரி வந்துட்டான் இவன், கொஞ்சம் ஷார்ட் ப்ரீடில். இதுதான் சிக்கு. இந்த கலர் என்ன வரும்னு சொல்லுங்கள் வளர்ந்துச்சுன்னா.
அப்புறமா வெளியில் இருக்கிற புறாங்களுக்கும் ஒச்சக்கடலை கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் ஒச்சக்கடலை டப்பாவை எடுத்துன்னு வந்தோடனே பாருங்கள் நம்ம குயினு. இந்த ஒச்சக்கடலை கொடுக்கறதுக்கு முக்கியமான காரணமே குயினுக்காக தான். ஏன்னா மற்ற புறா எது சாப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை, இவ கொஞ்சம் நல்லா இருக்கணும். ஏன்னா வயசாகி போச்சா, டல்லாக இருப்பாள், உங்களுக்கே தெரியும். கூனி குறுகி நிற்க ஆரம்பிச்சிட்டா மறுபடியும் பழைய மாதிரி. அதனால சரி அவளுக்காகவே கொடுத்தேன். எப்படி சாப்பிட்றா பாருங்க, பிடிச்சதா போட்டால் நல்லா சாப்பிடுவா. அப்புறம் இப்போ ஒன்று தலையை காமிச்சதில்ல, அதுவும் ஒரு கருணை தான். ஆனால் அது வந்து அந்தளவுக்கு குவாலிட்டி கிடையாது. ஓகே, நார்மலாக அடிக்குதான்னு தெரில, ஏன்னா பறந்துச்சு, ஆனால் அடிக்கிற மாதிரி எனக்கு தெரில. பறக்க விட்டோம். அப்புறம் அதுக்கப்புறம் அது வந்து ஃபீமேலு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதோட பேரண்ட்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்டோம். அந்த நான் சொல்கிறேன் இப்போ இந்த ஒயிட்டு என்ன, அதை எப்படி சொல்லுவீங்க கலருன்னு தெரில, கீரி கலரில் இருந்துச்சுல்ல அது, அதோட பேரண்ட்ஸ் வந்து கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் மேலில் பார்த்தீங்கன்னா அதான் அந்த உள்ளே இருக்கிற கரணையோட அப்பா இவன் தான். இவனுக்கும் ஒரு சாக்லேட், ஒரு பிஸ்கெட்டுன்னு, பிஸ்கெட்டு சாக்லேட் இல்லை, பிஸ்கெட் ஃபீமேல் வச்சுருந்தேன், அது பிறந்தது தான் அவன். அது ரெகுலராக வீடியோ பார்க்குறவங்களுக்கு அதை பற்றி தான் தெரியும். இப்போ புதுசாக வந்துருக்கிறவங்களுக்கு புரியாது, அதனால சொல்கிறேன். இவங்களுக்கும் கொஞ்சம் ஒச்சக்கடலை கொடுத்துட்டு எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. அப்புறம் இந்த கூண்டை பற்றி சொல்லுவீங்க. கூண்டு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், இது சும்மா டெம்ப்ரரிக்கு. அப்புறம் பழைய வீடியோஸுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அதே மாதிரி ரெகுலராக சப்போர்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் பழைய கர்ணப்புறா வீடியோ லிங்க்கு கொடுக்குறேன், பாருங்கள். பார்த்துட்டு thank you. அவ்வளோதான் இந்த வீடியோ.